அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. Tamil Nadu MBBS BDS counselling ப்ராசஸில் நிறைய டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் சீட் மேட்ரிக்ஸ் ஆல்ரெடி ஒரு ஓவர்வியூ கொடுத்துருக்கோம். காலேஜ் வைஸ் எவ்வளோ இடங்கள் இருக்குது, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ இடங்கள் இருக்குது. இதில் ஆல் இண்டியா கோட்டா 15% போயிடும், 7.5 ரிசர்வேஷன் போயிடும், ஸ்பெஷல் கேட்டகரி போயிடும். இப்போ மற்ற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டில் other than government school students, then ICSE, இந்த மாதிரி பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு எவ்வளவு இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு லென்த்தியான வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இரவு 9 முதல் 10:30 வரைக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் எங்களை அப்ரோச் பண்ணிங்கன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். 9363443685. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யூஸ்ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் 250 இடங்கள் இருந்தாலுமே இந்த ஆல் இண்டியா கோட்டா 7.5 ரிசர்வேஷன்லாம் போனது போக எவ்வளோ இடங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 61 இடங்கள் ஓசி, பிசி 46, பிசிஎம் 7, எம்பிசி 37, எஸ்சி 29, எஸ்சிஏ 4, எஸ்டி 2, மொத்தம் 186 இடங்கள். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கல்லூரிக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஸோ அடுத்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் 184 இடங்கள். ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜுக்கு 184 இடங்கள். ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜுக்கு 110 இடங்கள். ஸோ இது வந்து கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜ் 185, 110ங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜுக்கு அடுத்து மதுரை மெடிக்கல் காலேஜுக்கு 185. ஸோ இது வந்து மதுரை மெடிக்கல் காலேஜினுடைய சீட் மேட்ரிக்ஸ். ஸோ மதுரை மெடிக்கல் காலேஜுக்கு அடுத்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு 116 இடங்கள், 116 இடங்கள் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ். இந்த 74 சொல்லியிருக்கு இல்லைங்களா, இந்த 74 பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ், செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜுக்கு 74 இடங்கள் தான் வரும். ஏன்னா மொத்த இடங்களே 100 தான். ஸோ அடுத்து 193 சீட்ஸ் திருநெல்வேலி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். இது வந்து திருநெல்வேலி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுடைய சீட் மேட்ரிக்ஸ். 148 இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ், கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் மொத்த இடங்கள் 200. ஆல் இண்டியா கோட்டாக்கு 30 போயிடுங்க, 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் போயிடும். ஸோ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் போக 148 இடங்கள். ஸோ கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ். அடுத்து கவர்மெண்ட் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் சேலம் 76 இடங்கள். ஸோ 76 இடங்கள் சேலம் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ். விஸ்வநாதன் KV Viswanathan Trichy government medical college 115 இடங்கள். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கல்லூரிக்கும் தூத்துக்குடி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 116 இடங்கள். இதெல்லாம் பார்த்துக்கங்க. தூத்துக்குடி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 116, கன்னியாகுமரி ஆசாரிப்பள்ளம் அதுக்கு கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ் 114. So Theni medical college, Vellore medical college. So இது தேனி, வெள்ளூர், தேனி, தருமபுரி. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 3 பார்த்தீங்கன்னா வெள்ளூர், தேனி, தருமபுரி, இதெல்லாமே 100 இடங்கள் இருக்கிற கல்லூரிங்க. ஸோ இதெல்லாம் 100 இடங்கள் இருக்கிற கல்லூரியில் இந்த மாதிரி சீட்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் விழுப்புரம். விழுப்புரத்தில் 100 இடங்கள் தான். ஸோ விழுப்புரத்துக்கு 78 இடங்கள். ஒவ்வொரு கேட்டகரியாக நீங்கள் பார்த்துக்குங்க. விழுப்புரம் அடுத்து திருவாரூர். திருவாரூர்லேயும் 100 இடங்கள் 78 இடங்கள் வரும். சிவகங்கை 78 இடங்கள் தான் வருது. ஸோ அடுத்தது திருவண்ணாமலை 78 இடங்கள், ஓமந்தூரார் 74 இடங்கள். சென்னையில் இருக்கிற ஓமந்தூராரில் 74 இடங்கள். அப்போது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 100 இடங்கள் இருக்கிற கல்லூரி. என்ன சார் 59 இடங்கள் இருக்குதுன்னா ESIC Coimbatore. So ESIC கோயம்புத்தூரில் 20 இடங்கள் all India quota ESI IP கோட்டாக்கு போயிடும். ஆல் இண்டியா கோட்டா தனி, ஐபி கோட்டா தனி. அது போக 59 இடங்கள் தான் கிடைக்கும். கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஈரோடை பொறுத்த வரைக்கும் 79 இடங்கள் இருந்தாலும் இந்த 30 வந்து ஐஆர்டி வார்டுக்கு போகிறதுனால நமக்கு 49 இடங்கள் தான் கிடைக்கும். 49 இடங்கள் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ இது வந்து நம்ம போக முடியாது, மற்ற ஒன்லி ஐஆர்டி வார்டு ஸ்டூடெண்ட் தான் போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரி, புதுக்கோட்டை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் 116, இந்த லைன் வந்து புதுக்கோட்டை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 116, கரூர் 118, கடலூர் 117, அரியலூர் 117, திண்டுக்கல் 116, இதெல்லாம் திண்டுக்கல் 116, கள்ளக்குறிச்சி 116, கிருஷ்ணகிரி 116, தென் நாகப்பட்டினம் 117. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே 150 இருக்கிற கல்லூரிகள். ஸோ அந்த 150 இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணுவோம், 126 அந்த மாதிரி வருங்க. அப்போ புதுக்கோட்டை, கரூர், கடலூர், அரியலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா 78 இடங்கள் வருங்க. நாமக்கல்லில் 78 இடங்கள். ஸோ மொத்தம் நாமக்கல்லில் 100 இடங்கள் தான், அதில் 78 இடங்கள் வரும். ஸோ நாமக்கலுக்கு அடுத்து நீல்கிரிஸ், ஊட்டியில் இருக்கிறதால 117 இடங்கள் வருங்க. 117 இடங்கள். ராமநாதபுரம் 100 இடங்களில் 79 இடங்கள் வரும். திருவள்ளூர் சென்னையில் 77 இடங்கள் வரும். ஸோ விருதுநகரில் 117 இடங்கள், விருதுநகர் 150 இடங்கள். ஸோ கடைசியாக விருதுநகர் 117, திருப்பூர் 77 இடங்கள். திருப்பூர் மெடிக்கல் காலேஜை பிளான் பண்ணிங்கன்னா மொத்தம் கம்மியான சீட்டு தான் இருக்கும். திருப்பூர் 77, திருவள்ளூர் 78, ராமநாதபுரம் 79. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. மொத்தம் 3854 இடங்கள் இருந்தாலுமே இந்த 30 இடங்கள் போக 3824 இடங்கள் தான் வருங்க. ஸோ இது போக நமக்கு இஎஸ்ஐசி சென்னை இருக்கு இல்லைங்களா? ஸோ இஎஸ்ஐசி சென்னையில் மொத்தம் 90 இடங்கள் இருக்குது. ஸோ அந்த 90 இடங்களில் ஓப்பன் கேட்டகரிக்கு 28, பிசி 24, பிசிஏ 3, எம்பிசி 17, எஸ்சி 14, எஸ்சிஏ 3, எஸ்டி 1, 90 இடங்கள். ஸோ இந்த இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் வந்து 1 லட்ச ரூபா வருங்க. ஸோ மற்ற பியூர் இதுக்கு இஎஸ்ஐசி சென்னை கேகே நகரில் ஃபீஸ் 1 லட்சம் வரும். ஸோ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ மற்ற கல்லூரிகள்லாம் 18,500 அந்த மாதிரி வரும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு 3914 இடங்கள் எப்போ கிடைச்சது அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லாம் முடிஞ்சு, நமக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக நமக்கு இந்த சீட்ஸ் கிடைச்சதுங்க. அப்போ இந்த வருஷம் அதே 900 சம்திங், அதாவது 3900 சீட் நமக்கு சாலிடாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதிகபட்சம் நமக்கு 3900 இடங்கள் தான் government medical college plus semi government medical காலேஜில் கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் அடுத்து ப்ரைவேட் கல்லூரிகளுக்கு கவர்மெண்ட் கோட்டாவில் சீட் எவ்வளவு, அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட் எவ்வளோன்னு போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.